இதை நம்ம மேலேருந்து காட்டின மாதிரி இங்க பாருங்க, எங்கேருந்து அத்தனை அடியை பார்த்தீங்களா எப்படி வட்டி காந்து. இப்படி தான் எல்லாரும் இயற்கையை வந்து நீங்கள் புனரமைப்பு பண்ணணும். அதை விட்டுட்டு மர அவன் ஃபோன் காய்ச்சி காய்ச்சி வராங்கல்டா, அந்த பிரச்சனை இப்போ. ஓகே, ஏத்தம் இறக்கம் ஏத்தம் இறக்கம். இப்போ நம்ம ஏறுறோம். நம்மட இது ஃபுல்லாக பார்ட்ஸ் கடை தாண்டா. பைக்கில் பார்ட்ஸ் கடைண்டா ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட கடை இருக்குது. என்ன பெரிய ஒரு தலைநகரம். எதில் போகுது ரோட்? ஓகே,
ஜாஃப்னா ஹைவே.
ஓமா ஜெஃப்னா ஹைவேக்கு வந்துட்டோம் நம்ம. யாரா எந்த எந்த நாட்டுக்காராக்கள்றா நீங்கள்? எங்கடா வர்றீங்க?
தம்பி ஒரிஜினல்.
அம்மா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் முடிச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வாங்கடியில் இப்போ நம்ம இங்கே வந்தீங்கன்னா கண்டியில் நிற்கும். இப்போ கண்டியிலேருந்து இப்போ கண்டியில் இருக்கிற ஊர்களுக்கு அப்படி தான் போக போகிறோம். என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது அந்த பிளேஸ்லாம் எடுத்து உங்களுக்கு வீடியோ போகிறோம். நம்ம சேனல் போய் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு நம்ம வீடியோ போகிறோம். வாங்க வீடியோ போகலாம் போகலாம் போகலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கிளம்புவோம். பா அடுத்த இது எத்தனை ரோட் மோசமாக இருக்குடாப்பா. மோசம் இல்லை, ரோட்டு நல்ல ரோடு தான். நமக்கு கொஞ்சம் ஓடையலாம் கிடக்கு, பெரிய பெண்டு இல்லைங்க கேளுங்க, டக்குன்னு போடையில அது அப்புறம் நம்மளை போட்டுருவாங்க. இப்படியே அப்படியே வந்து அப்படியே கிரி எடுக்கணும். இங்கே இருக்கிற பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதே கோல்டு கலரில் தான் போய் ஸ்டிக்கர்லாம் போட்டு அடிச்சிங்க. என்ன ஒரே லைனில் ஒரு சிட்டி பஸ் மாதிரி ஓடுது போல. ஓ my God, ஏகப்பட்ட வாகனம்.
அந்த பைக்கு ஃபோனும் வேலையும் இல்லை, ஒன்றும் வேலையும் இல்லை.
மற்ற பைக்கு வரும்.
இல்லை, ஏத்தத்து அந்த பைக்கு.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறோட பெட்ரோல் முடிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். காலி. அடுத்தது இனி நம்ம பெட்ரோல் அடிக்கணும். அங்கேருந்து அடிச்சுட்டு கண்டியில் என்ன இடம் பார்க்கணுமோ பார்த்துட்டு டே Travel. அடுத்தது நுவரேலியா ப்ரோ, நுவரேலியா தானே அடுத்தது.
ஆ
அடுத்த டக்கு நாங்கள் நுவரேலியா கிளம்புவோம்.
ரோட்டை பார்த்து தான் போகிறேன். ரோட்டே அதை பார்த்து தான் போகிறேன்.
டே ரோட்டை ரோட்டை சரி பார்த்து போகிறேன். நேராக போகணும், எதால போகணும்?
நேராக போ, நேராக போ.
நேதானே.
ஏய், நம்மளோட கடையில் காணலடா.
அவன் ஃபோன் கட்சி அவன் ஃபோன் கட்சி கட்சி வராங்கல்டா, அந்த பிரச்சனை இப்போ. ஓகே, ஏத்தம் இறக்கம் ஏத்தம் இறக்கம். இப்போ நம்ம ஏறுறோம். இங்கே ஒரு ஆள் புகாடிச்சு தர்றாரு. என்ன டப்புவா சாவைக்காங்களே போட்டு கம்பகா கொழும்பு ஏகப்பட்ட ரூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தால் போகும் போல. அவன் காதுல ஃபோன் வச்சு கணிக்கண்டோ.
அந்த பைக்கை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏறுது இல்லை, அதுதான் இப்போ இது மெயின் பிரச்சனை. ப்ரோ இன்னும் எத்தனை கிலோமீட்டர் காட்டுது? ஆ
ஒன்று வருஷம்
நேராக போகணுமா? அதுக்கு பிறகு
அது பீச்சாங்காய் பக்கம் திரும்ப
இடது பக்கம் இங்கே இங்கே
எதை பார்க்க இல்லை, சோத்தாங்காய் பக்கம்
அப்போ என்னது பீச்சாங்க என்ன இப்போ சொன்ன நீ?
பீச்சாங்காய் மாறி சொல்லிட்டேன்.
உனக்கு சோறும் தெரியல பீச்சும் தெரியலண்ணே. கண்டி எப்படி இருக்கு ப்ரோ?
ரெண்டு மணி நேரம் பைக் ஓடிக்க மாட்டோம். வடர் கலந்து விழுச்சு ஆறு மணி நேரம் ஒன்றாண்டு
உண்டாப்பா ஆறு மணி என்றானே அதுக்குள்ள.
அப்போ எத்தனை டேங்கி ஃபுல் பண்ண நிற்கிறதுக்கு
அரே பைக் எடுத்தது அஞ்சு மணிக்கு, ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பதரை ஆயிடு சரியா?
அப்படி இருந்த ஒன்றரை மணி நேரம் அங்கிருந்து
ஒன்பது பத்து மணி இன்னும் பத்து மணி ஆகலையே. அங்கேயே ஒரு மணி நேரம் எத்தனை நின்று ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது நின்று தெரிஞ்சதெல்லாம். ஏன் தெரியும் ப்ரோ? அந்த ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களை மாதிரி இந்த பைக்கை நம்ம ஓட இயலாது. இது வந்து
நான் கூட வருவான்டா மின்னுக்கு இருந்து திருப்பி சொல்றேன், ஆறு மணி நேரம் பைக் ஓடிக்க மாட்டேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நேர் ரோட்டு கிடையாது, ஏற்ற மரக்கு ஏற்ற மரக்கு இருக்கும். அதனால் பைக்கும் ஹீட் ஆகும் டக்குன்ட்டு. அதான் மெயின் பிரச்சனை, பைக்கும் ஹீட் ஆகும் டக்குன்ட்டு. என்ன சாய் வீடியோவில் எடுத்து வரானு? இது என்னடா ஒரு மேலே ரோட்டாட போகுது? எங்க இப்போ நம்ம போகிற ரோட்டா வட்டி மேலே போகுதுனே. பேசப்படி குறுக்கா ரோட் போட்டுக்கலாம், லேசாக ஏறிக்கலாம். அது இது
Two hundred meters, turn right onto Devi Road, Paranagantana Road.
வலது பக்கம் திருப்பான இருநூறு மீட்டரில். சரி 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 சரி, பேசாம விட்டு பேசாம ஒன்றும் சொல்கிறல.
சரியா?
சரிட்டு பாத்தியா? ஒன்றும் சொல்லல, ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன் நான். அதுதான் பயப்படாத, தலைவர் காப்பாத்தாரு. ஒன்றும் சொல்றேன் இல்லை உங்களுக்குலாம். நீங்க தான் போக வீடியோல எடுத்து வர அப்படி காட்டுற மூட்டை கொண்டு இங்கே போர்டு போயிட்டு எதால போகணும் பாரு, இதால சரிதானே? கடையில் கடையில் இருந்து வாங்கிட்டு வந்து.
Meters, keep left to continue left.
டேய் சிக்கனா பாருங்க, நான் உங்களுக்கு சிக்னல் இல்லையாடா? வை
டேய் சிக்னல் போடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு வேலை ஒன்று இருந்தது, முடிஞ்சிருச்சு. நம்ம கண்டிக்கு போகல இப்போ டவுனுக்குள்ளே. இங்கே உள்ளுக்குள்ளே நம்ம ஒரு வேலை ஒன்று இருக்குது, அதை முடிஞ்ச போட்டு தான் நம்ம டவுனுக்கு போகிறோம்.
Continue on Niwara Road.
எத்தனை காட்டுது ப்ரோ? அப்படியே நேராக மேலே காட்டுதா கீழே காட்டுதா?
நேரம் நேரம்.
Continue for one kilometer.
வா, இந்த ரோட்டெல்லாம் என்ன ரோட்டா போர் போயிடும் போல டக்குன்னு எல்லாம் வாகனத்துக்கும். ஆனால் கண்டிப்பாக இங்கேருந்து வாகனம் வாங்குறேன்டா கொஞ்சம் கஷ்டம்தான். வாகனத்துக்குலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போர் சுவராக போயிடும். அப்படி நிலவரத்தில் கிடக்கு.
நான் நல்லா கண்டிஷன்ல இருக்கிறேன்.
ஆ
அவனுக்கே கண்ட்ரோல் இல்லடா அது.
போன போக பார்த்தியா இப்போ?
அவன் கண்ட்ரோல் தான் போறான்.
ஓ பாரு நம்மளோட மாறானாண்டு இதை போட்டுட்டானாண்டு. நாங்கள் சின்ன ஒரு வேலையை வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த வேலையை முடிஞ்சிருச்சு. அப்படியே நுவரெலியா பதுல அந்த ரோட்டை அப்படியே கவர் பண்ணிட்டு பார்க்கோம். பார்ப்போம் என்ன மாதிரி டைம் செட் ஆகும் தெரில. எது காட்டு ப்ரோ? மேலேயா? திரும்பி மேலே ஏறுதாடா அந்த ரோட்டு. My God, கீழேயா மேலேயா? சே
மேலே மேலே நேர நேர நேர.
மேலே ஒரு ரோட் போகுது கிளம்பி.
அந்த நம்ம வந்த மேலுக்கு தான் போய் வர பண்ணாங்க திருப்பி.
ஆ
அந்த மேலுக்கு தான் திருப்பி போய் வர பண்ணாங்க.
அப்போ என்னது உள்ள ரோட்டை காட்டுது?
கூகுள் மாத்தாச்சி தானே
ஷார்ட் கட் காட்டிக்க போல. அங்கால டிராஃபிக்காக இருக்குது, இங்கே போங்க. கிரிக்கெட் மேட்ச்ல நடக்குதாப்பா, அங்கே காட்டுறாப்பா, ஆடுறாப்பா. இது பெரிய பெரிய பிளேயர்லாம் நிற்காங்க, நமக்கு தெரியாதாக்கள்.
போடுதான்.
போட மாட்டேன்டா, அவனு போட்டானு. கத்தி கத்தி வருவான் ரெண்டு பேர்.
Onto Kandy Road, Kandy.
என்னடா காலில் பிரேக்கை வச்சு ஓடுறா அவர். என்ன கோயில் இடத்துல கோயில் இருக்குடா? எதில் போகுது ரோட்டு? ஓகே, இங்கே கொஞ்சம் தமிழாக்கள் போல. அப்படி என்ன ஃபுல்லாக கோயிலாம் இருக்குது.
வீட்டுக்கும் போய் வட வலது பக்கம் பண்ணாங்க.
வலத்து பக்கம் அதான் மே என்ன குகைக்குள்ள தேருது.
Turn right onto Kandy Jaffna Highway.
Jaffna highway
ஓமா ஜெஃப்னா ஹைவேக்கு வந்துட்டோம் நம்ம. யாரா எந்த நாட்டுக்காராக்கள்றா நீங்கள்? எங்கடா வர்றீங்க?
அந்த அப்படியே
ஆராய்
இதால இதால அவட பின்னுக்கு
ஆட்டோக்கார கேப்ல வந்துட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸ். இது டவுனுக்குலாம் வருது. இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா கண்டி டவுனுக்குள்ள நிற்கேன். இப்போ நான் நினச்சேன் உள் ரோட்டால போகணும்னு பார்த்தேன், வெளி ரோட்டால அப்படி வந்துட்டு. இந்தந்த ஊர்க்காராக்கள் தான் சரி இந்த ரோட்டுக்கெல்லாம் ஓடுறது, நம்ம சரி போட்டு வர மாட்டோம் போல. அத்தான் கண்டி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. ஆனால் கண்டி என்ட்ரன்ஸ் எடுக்கலாம் போயிட்டு உள்ளுக்குள்ள போய் சாப்பிடலாம் என்னடா கண்டி பேசாம மெயினாலே வந்துக்கலாம்ல அப்படியே.
ம்
கோவில் மாதாஜி செஞ்ச சதி தான் எங்களுக்கு இது. இப்போ எதால போகணுமா அதுக்கு? ஆயிரத்தி ஐம்பது மீட்டர் சும்மா படம் காட்டுது இல்லை கோவில் மாதாஜி.
ஒரிஜினல் அவன மொத்தமா இது வெள்ளக்கால ஒரு தப்பும் இல்லை.
வெள்ளக்கார குரங்கு.
three hundred meters, turn right onto
டேய் அவன் பைக்கை கொண்டு குறுக்கா போட்டுட்டான், வெள்ளைக்காரன் நிப்பாட்டிக்கிறான் தானே, அவன் அடுத்த பக்கம் போட்டு எடுத்து.
the highway.
இதானே ரோட்டு,
சிக்னல்ல
அதை விட்டு விட்டு நூறு சிக்னல்ல போகணும் அப்படியே.
Kandy Road, Kandy.
Okay, இதில் வலது பக்கம் திரும்பவும். நானே சரி வெள்ளைக்காரனை போட்டு விட்டானுங்களா கண்டு. வெள்ளைக்கார குசுமா பாத்தியாட்டா? ஆ வீட்டை இங்கிருந்து கொழும்பு, கொழும்பு டு Batticaloa.
போட்டே போறோம். வந்து வச்சுக்கல வாங்க.
காட்டு காட்டு ப்ரோ, எத்தனை கிலோமீட்டர்? முந்நூறு மீட்டர் லெஃப்ட்டு. டேய் எங்களை பின்னுக்கு வாங்க,
கலர் கோழிடா,
எங்களை பின்னுக்கே வாங்க. என்னடா இது?
கலர் கோழி.
Oh my God.
காக்கா அச்சம் பைத்த மண்டையில கலர் கோழி அச்சம் போனதா?
Kandy town, Kandy டவுனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் இருக்குது. சரக்கு பிறகு வாகனங்களை தான் இருக்குது, எல்லாம் வாகனம். ஓ இது வேணாம், வாகனம் நெரிசல் இருக்கு அந்த காட்டுது. இதுதான் ரோட்.
வருங்க, நீங்க மாறி போடுறது
Kandy Road, Jaffna Highway.
இதே ரோட்டா பே? இதாடா இதாடா
நேரம் அடுத்தது
அந்த ரோட்டா? அவ கேட்க ஓமோ சொன்னி லெஃப்ட் ஹேண்டு.
அதை கூகுள் அதை ஸ்டாப் பண்ணி அப்படி நிற்கிது. நான் என்ன
Continue on A nine for six kilometers.
Six kilometre, ஆறு கிலோமீட்டர் நேராக போட்டான். உங்களையும் நம்பி நான் வந்தேன் பாருங்களா, கோவில் மாதாஜியை நம்பி. கேளு கேளும் கேளும், கோவில் மாதாஜி என்ன போட்டு சொதப்புதான். கோவில் மாதாஜியை நம்பினோம் செத்தம். ஒன்றும் தேவையில்லை, நமக்கு கொஞ்சம் ஃபைன் அடிக்காம வந்தாலே போதும், வீட்டை போட மாட்டோம். ஆறு கிலோமீட்டர். ஆறப்பா இது
சரியா
இங்கே ஒரு மார்க்கமாக தான் வண்டி ஓடுறான்னு. பிஎம்டபிள்யூ கார் ப்ரோ, நீங்கள் வாங்கினீங்க கடைசியா, அந்த கார் தான் போகுது.
வேற
நீங்கள் வாங்கினீங்க கடைசியா கன்னியம்மா கோயிலில், அதான் போகுது.
அதான் போகுது.
சிக்னல் லெவலில் இருக்குன்னா வீட்டு இது டூ ஹண்ட்ரட் தானே இது ஆர்சி ப்ரோ. நம்ம வித்த வாகனங்கள் எங்கே நிற்கின்ற பாரு, வாங்கும் திரும்பி ஆர்சி.
இது
இந்த ரோட் மட்டும் தான் கொஞ்சம் நேராக ஓடுதா, ஏற்ற இறக்கம் இல்லாமல். பெட்ரோல் அடிக்கணும்டா, பெட்ரோல் அடிக்கணும். கோகுல் மாதாஜி என்ன எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ? ஐந்து கிலோமீட்டர். என்னடா முடியலடா எனக்கு. இதுதான்டா நான் ஊரை விட்டு ஊர் வாரல. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ரகத்தில் ஓடுறானுங்க ப்ரோ. ஒரு சூட் ஆகுதுடா எனக்கு சாரியா. நாங்கள் போக வேண்டிய இடம் இன்னும் ஒரு ஐந்து கிலோமீட்டர் இருக்கு. என்ன சிக்னல் ஓட மாட்டானாமா? போட மாட்டான். ஆண்டவா ஆண்டவா. வார வழியிலே வெள்ளைக்காரன் சம்பவம் செய்ய பார்த்தான். முதல் வெள்ளைக்காரன் யாரா வாகனம் ஓட கொடுத்த ஆட்டோ எல்லாம்.
நல்லா இருக்குடா அந்த இடம்லாம், வடிவா இருக்குடா.
நல்லா இருக்குடா.
இயற்கை இயற்கை காட்சியோட நல்லா இருக்குடா. அது என்னன்னு தெரியலடா, கண்டி ஒரு பியூட்டிஃபுல்டா. கண்டியை சொல்றது ஒரு வார்த்தையே கிடையாடா. ஆண்டவா, கண்டியில வளவுகடா வாகுகடா, கூழ்மையா நல்லா இருக்குடா இடமெல்லாம். ஒரு கண்ணேரமா பார்க்க இந்த வண்டிக்கு சிக்னலும் போறாள் ஒன்றும் போறாள், உதச்சி விட்டுட்டு போறேன்டா.
போச்சு போறேன் நான் பார்த்து.
பிறகு நான் இருந்து வந்த வேலையை பார்க்க வேற வேலையில பார்க்க வேண்டிய அவசியமா இருக்கும் எனக்கு. பிறகு கண்ணேரம் கூடி அதுக்கு போ திருறாள் ஆள், சிக்னலும் போறாள் ஒன்றும் போறாள். டொயாட்டோ காரண்ட் எடுத்து போவோம். அப்புறம் போகும்போது விற்கிற காரு கிடக்கு நிறையா. பா, லேங் க்ரோசர்லாம் இருக்குடா. செமட்டா. இங்கே மாமா நிற்பானேடா, அதான் அந்த ஓட்டைக்கு போனா பேசாம ஓடுறேன் நான். அங்கே ஆட்டோ ஓட பார்த்தா பாத்தியா? ஐயோ ஐயோ, இன்னும் எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ இருக்கு நமக்கு? கிலோமீட்டர்
கிலோமீட்டர் காட்டுறது
முந்நூறு காட்டு, எனக்கு எனக்கு காட்டு. ஒன்று ஆகும். நாலு தசம் மூணு கிலோமீட்டர் கிடக்கு மொத்தம். மூணு தசம் ஏழு கிலோமீட்டர் லெஃப்ட் எடுக்கணும். டேய், பார்ட்ஸ் கடை இருக்கு, வாங்க போறியா? யமகா கேடிஎம் எல்லாம் கிடக்கு. என்ன வாங்கன்னு கேட்ட நீ? என்ன கேட்டேன் அவன்? ஆ, நம்மட இது ஃபுல்லாக பார்ட்ஸ் கடை தான்டா. பைக்கில் பார்ட்ஸ் கடைண்டா ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட கடை இருக்குது. என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஒருத்தர் கடைகள் இருக்குது.
அங்கெல்லாம் பார்க்குறோம், இங்கே பார்க்குறோம்.
இங்கெல்லாம் வாகனம் வாரலையா ப்ரோ? ஏற்றி விட்டா ஏறி பிடிச்சி எப்படி வெட்டு ஆட்டோ உனக்கு வெட்ட தெரியுமா? அப்படிலாம்
கொஞ்சம் செய்யல உங்களுக்கு ஊழ முடியா பேசாம.
நீங்கள் அப்படி அதாலே போங்க, நான் மேலால போகிறேன். என்ன கொடுமை சார்.
வாகனம் குறைஞ்ச மாதிரி தெரியல ப்ரோ, ஃபுல்லாக தாண்டா போகுது. யார் ஒருத்தரையும் ஓட்டை பண்ணிடலாம் பார்த்தியா? ஓட்டை பண்ணி ஆகணும்டா. எனக்கு ஜுதனை நம்பி தான் பைக்கை ஓட்டை பண்ண பயமா இருக்கு. நம்ம ஓட்டை பண்ணும்போது எங்கேயும் கொண்டு விட்டுட்டான்டா, சிக்கலாயிரும் ப்ரோ. ப்ரோ இன்னும் எத்தனை கிலோமீட்டர்
ரெண்டு வருஷம் உண்டு.
நேராவா? இன்னும் ரெண்டு லட்சம் எட்டு கிலோமீட்டர். ஓகே. மாத்தளை பதினேழு கிலோமீட்டர் இங்கேருந்து. மாத்தளை வந்துடும் போல இருக்கு. ஏன் நிறைய கடைகள் இருக்கு ப்ரோ. உனக்கு சாமான் அந்த வெற்றி சாமான் வாங்க கடையில் பார்ப்போம். கிட்ஸுக்குரிய பிளான்ட் எல்லாம் இருக்கு. Planet Italian soaps. Oh my god, இட்டாலியனுக்குரிய சாமான்லாம் கிடக்குடாப்பா. இது என்ன ஊர்றாரு? ஐம்பதாவன கண்டிலையும் சரியான வெயிலாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வரும்போது கூலிங் ஆயிடுச்சு நிறைய இடங்கள். இங்கே ஆனால் வெயிலாக தான் இருக்குது. இந்த வேரலியா பக்கம் தான் சரி வந்தது வெக்கைக்கு தெரியாம இந்த நுவரெலியா பக்கம் டக்குன்னு ஒரு இதை போட்ட போட்ட ரூட்டை சொல்லாட்டி சொல்லாட்டி போதான் போகிறோம்.
இல்லாட்டி வந்து நிற்க தான் போகிறாங்க.
மனுஷன் வெயிலில் க இடிபட்டு வாரான். நிற்க தான் போகிறோம் மெயினாக. ஏ என்ன சாமி செய்கிறாரு இவர்? இங்கே பாத்தியாடா என்னத்தடா அப்புறம் நான் கழிக்கிறேன். ரூட் இன்னும் எத்தனை கிலோமீட்டர் பாரு?
ஒன்று லட்சம் ஆறு
எதால வெட்டணும், எதால போகணும்?
நேரே
கேளியும் Book shop. கண்டி ஒரு பெரிய சிட்டி ஏரியா என்னடா. வாவ், இது கண்டியில் உள்ள மார்க்கெட் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மார்க்கெட் ஏரியா பார்த்தீங்களா? இது மார்க்கெட் ஏரியா அப்படியே ஃபுல் பஜார். இங்கே மாத்தளை வந்து பக்கத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் மாத்தளை, கண்டிக்கும் மாத்தளைக்கும் பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே. நம்ம லொக்கேஷனுக்கு இன்னும் எவ்வளோ பேர் ரீச் ஆகணும்? ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டரில் லெஃப்ட் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா ஒன்று தசம் ரெண்டில் ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் நம்ம திரும்பணும். இந்த ரோட்டுகள் நிறைய இருக்குது. இந்த மெயின் பிரச்சனை இங்கே முந்தைய இயலா ஒன்றும் செய்ய இல்லாத ஐயோ புரியுது, ஒன்றும் விளங்குதே இல்லை எனக்கு. அதாவது ஷார்ட்கட் கிடைச்சு லேஸ். சின்ன பிள்ளைகள் எப்படி தான் பைக்கில் ஏற்றி கொண்டு போகிறாங்களோ தெரில இந்த வெயிலுக்குள்ளே. சரி, இந்த வாகனங்க ஓடுறானே இல்லைடா. எத்தனை அவ்வளோ காட்டு? எழுநூறுல லெஃப்ட் எடுக்கணும். தம்பி அடிச்சு பிடிச்சி ஓடுக்கலடா, ஓடுறான் அப்புறம் நல்லா பார்த்து கிட்ட வரதா போய் போய் காட்டும். தான் நம்ம பெரிய பிரச்சனை இருக்கு. இப்போ
ஆனால் இப்போ டிரைவிங் பழக்கமா
விடு விடு, எனக்கு பின்னுக்கு போனா அன்றைக்கு விடிய விடிய நான் போகணும். ஓட சொன்ன ஃபோன் கைக்கான ரெட்டி பாரு. ஓகே ஓகே ஓகே, இந்த ரோட்டில் எந்த ரோட்டில் நம்ம வெட்டணும்? அந்த வார ரோட்டில் வெட்டணும் போனே அப்படியா? ரெண்டு ரோடு காட்டுங்கண்ணே.
அவர் லொக்கேஷன் எங்கே இருந்தாங்க?
இங்கே ரெண்டு பிரிஞ்சு போகுது. நம்ம இதுக்குள்ள பிரிஞ்சுட்டு போன கட்டிங்கில் போடுவோம்.
இல்லை பாப்பா, இந்த ரோட்டு எங்கே போக வேண்டி? இதுக்கெல்லாம் போகுது சரியா? என்னடா
இது விட்டு மாதிரி எவ்வளவு
ஃப்ரெண்ட்ஸ் இறங்க நம்மட அத்தாண்ட ஏரியாவுக்கு வந்தோம்.
ராகம் பொருட்
ஒரே காட்சி குரங்கு வாரம் கூட
அத்தாண்ட ஏரியாவுக்குள்ளே மரத்தை பாருங்களேன், வீட்டோட சேர்ந்து எப்படி மரம் வச்சுக்காருண்டு. நீங்கள் மரத்தை பாருங்க.
சொல்லணும் மரத்தை
சொல்லி வரலாம் அந்த போதும்.
ஆனால் என்ன ப்ரோ எப்படி மரத்தை வைக்கணுண்ணே?
மரம் எங்க இருந்து வருது தெரியுமா?
வீட்டில் இருந்து வருது அடி மரம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து வருது.
கீழ இருந்து வருது.
எப்படி வீட்டுக்குள்ளால தென்னை மரம்.
வீட்டுக்குள்ளாலே வருது.
அப்படி பார்த்தாலும் இவ்வளவு ஒரு தெரியாது.
செம்பலி மரம்.
அப்போ தென்னை மரம் இல்லது வருமானம் தான்.
வருமானம் வந்தார்.
நல்லா காய்ச்சி பார்த்தீங்களா?
ஏறுங்க நல்லா காய் காய்ச்சி அதான் ஒரு ரூபாய்.
அங்க நல்லா காய்ச்சி எப்படி ஒரு கொலையில ஒரு முப்பது அங்க அதிகம்.
அதானுக்கு வருமானம் இதால.
சரி மழை
இல்ல மழையில
மழை லைட்டாக தூருதான் போவோம் நம்ம டக்குண்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து கிளம்புறோம்.
அதான் அதான் வருமானத்தை பாருங்க.
ஒரு ஜிலேபி என்னோட போலாம்.
ஏறுங்க அதாண்ட ஏரியாவில் செட்டில் ஆகலாமா பேசாம வீடை வாங்கி.
எங்க வருது? இல்ல இல்ல
இல்லை நம்ம மேலேருந்து காட்டின மாதிரி இங்கே பாருங்க, இங்கேருந்து அத்தனை ஏரியா பார்த்தீங்களா எப்படி வண்டிக்காந்து. இப்படி தான் எல்லாரும் இயற்கையை வந்து நீங்கள் புனரமைப்பு பண்ணணும். அதை விட்டுட்டு மரத்தை வெட்டுறது பார்த்துக்கோங்க எப்படி டெக்னிக். நாடு போகிற போக்கில் இப்படி மரத்தில் கொஞ்சம் நாட்டி வைங்க, புண்ணியமாக கிடைக்கும். பாருங்க அது சந்ததிக்கு என்ன தான் தேங்காய் விலை இருநூற்றம்பது ரூபா.
தேங்காய் விலை இருநூறு ரூபா. இருநூறு ரூபா தேங்காய் விலை.
ஐம்பது ரூபா விட்டுட்டியா?
ஆஹா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.